Hi friends, welcome to Lithika samayal. இன்றைக்கி நம்ம ரோட்டு கடையில் செய்கிற தக்காளி சட்னி அதே சுவையிலேயே வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு அரை கிலோ அளவு தக்காளி பழம் எடுத்துருக்கேங்க. நாட்டு தக்காளி பழம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக புளி எடுத்துருக்குங்க. இந்த சைஸே கரெக்டாக இருக்கும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளி பழத்தையும் புளியையும் இந்த பாத்திரத்தில் சேர்த்து நல்லா வேக விடலாங்க. தோலெல்லாம் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேகணும் தக்காளி பழம். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த ரோட்டுக்கடை தக்காளி சட்னி வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தாங்க சொன்னாங்க. அவங்க சொன்னபடி செஞ்சால் சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணுங்க. அடுத்து இதை ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. புளியையும் சேர்த்து பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து நம்ம இந்த சட்னிக்கு தேவையான மசாலாவை வறுத்துக்கலாங்க. ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து அரை ஸ்பூன் அளவு கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் அதிகம் சேர்த்துக்காதீங்க, கசப்பாக இருக்கும். இப்போ எண்ணெய்லாம் எதுவும் சேர்த்துக்காமல் நல்லா வறுத்துக்கலாங்க. வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும். ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ இதை ஆற வச்ச பிறகு ஒரு உரல்லையோ இல்லை மிக்ஸி ஜார்லேயோ நைஸாக இடிச்சிக்கலாங்க. நான் உரலில் தான் இடிக்கிறேன். இந்த அளவுக்கு நமக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணுங்க. அடுத்து ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் அளவு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டுங்க. அடுத்து நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம தக்காளி வேக வச்ச மீதி தண்ணி இருக்கும் பாருங்கள், அந்த தண்ணியை நம்ம மிக்ஸி ஜாரில் அலசி இதிலேயே ஊற்றிக்கலாங்க. இப்போ கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு காரத்துக்கு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. காரத்துக்கு நம்ம மிளகாய் தூள் தான் சேர்க்குறோம். அடுத்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிதமான தீயில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. அவசியம் ஒரு தட்டு போட்டு மூடி கொதிக்க வச்சுக்கோங்க, இல்லைன்னா எல்லா இடமும் தெளிச்சிரும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம இடித்து வச்ச வந்து பொடியை ஆட் பண்ணிக்கலாங்க. பொடி சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவையில்லைங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நமக்கு சுவையான ரோட்டுக்கடை தக்காளி சட்னி தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.